இன்னைக்கு நிறைய மக்களுக்கு மிகப்பெரிய கனவுகள், ஆசைகள் எல்லாமே இருக்கு. மிகப்பெரிய இலக்குகளை அடையணும் அப்படிங்கிறதுல நிறைய பேர் இன்னைக்கு ஒரு கனவோட சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் அவங்களுடைய அவங்க ஆசைப்படுற அந்த நிலைமையை அடைய முடியாமல் இருக்குது. இதற்கான காரணம் என்ன? ஏன் எனக்கு கனவுகள் இருந்தும் ஆசைகள் இருந்தும் என்னால அந்த விஷயங்களை அடைய முடியாம இருக்குது? ஏதோ ஒரு விஷயம் மக்களை வந்து தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது. அது என்ன? உங்களுடைய இலக்குகளை அடைய விடாமல் தடுத்து கொண்டிருக்கிற அந்த விஷயம் என்ன? அது நீங்க தான், உங்களுடைய மனநிலை தான். ஒரு மிகப்பெரிய இலக்கை அடைவதற்கு, மிகப்பெரிய லட்சியத்தையோ ஒரு கனவையோ நிறைவேற்றுவதற்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மனநிலை அங்க தேவைப்படுது. ஆனா இந்த மனநிலையை உருவாக்குவதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய ஒரு போராட்டமே, மிகப்பெரிய ஒரு சேலஞ்சே வந்து அந்த மனநிலையை உருவாக்குறது தான். உங்களுக்கு மிகப்பெரிய கனவுகளும் ஆசைகளும் மிகப்பெரிய இலக்குகளும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய மனநிலையும் கண்டிப்பாக தேவைப்படும், கண்டிப்பாக தேவைப்படுது. அந்த விஷயத்தை நீங்க உருவாக்கணும். ஆனா ஏன் நிறைய பேர்னால அந்த மனநிலையை உருவாக்க முடியல? ஏதோ ஒரு விஷயம் தடுத்து கொண்டிருக்கிறது. அது வேற எதுவும் கிடையாது, இப்ப நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கை தான். அரிஸ்டாட்டில் இப்படியாக சொன்னார், you are what you repeatedly do. நீங்கள் தொடர்ந்து எதை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதுவாக ஆகி கொண்டிருக்கிறீர்கள், அதுவாக மாறுவீர்கள். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் எந்த விஷயத்தை, எந்த ஒரு செயலை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? நம்மளுடைய மிகப்பெரிய இலக்குகளை அடைவதற்கான செயலாக அந்த செயல் இருக்கிறதா? நம்மளுடைய கனவுகளை நிஜமாக்குவதற்கான செயல்களாக இருக்கிறதா? நம்மளுடைய கற்பனைக்கு வடிவம் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த படைப்பாக நம்மளுடைய செயல் இருக்கிறதா? உங்களுடைய அந்த கனவு வாழ்க்கையை உருவாக்குவதற்கு சில உங்களுடைய கெட்ட பழக்கங்களை விட வேண்டி இருக்கலாம். உங்களுடைய அந்த மிகப்பெரிய இலக்கை அடைவதற்கு நீங்கள் எதை செய்வதற்கு பயப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த செயலை நீங்கள் துணிந்து இறங்க வேண்டியது இருக்கலாம், துணிந்து இறங்கி செயல்படுத்த வேண்டி இருக்கலாம். ஆனால் அதை செய்து கொண்டிருக்கிறீர்களா? அதை செய்யாமல் இருப்பதற்கு உங்களுடைய மனம் உங்களிடத்திலே ஆயிரத்தி ஆயிரத்தி எட்டு காரணங்களை கொண்டு வந்து உங்கள் முன் நிறுத்தி இருக்கலாம், அல்லது முன் நிறுத்தி கொண்டிருக்கலாம். உங்களை சுற்றி இருக்கிற அந்த மக்கள் ஏன் நீங்கள் அந்த இலக்கை நோக்கி பயணிக்க கூடாது என்பதற்காக ஆயிரம் காரணங்களை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஆனாலும் அதற்கெல்லாம் செவி கொடுக்காமல் உங்களுடைய மனம் எதை விரும்புகிறதோ அதை நோக்கி பயணிப்பதற்கு உங்களுக்கு தைரியம் தேவைப்படுகிறது. அந்த தைரியத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் துணிந்து இறங்கி செயல்பட வேண்டும். அந்த செயலை யாரும் உங்களுக்காக வந்து செய்துவிட முடியாது. உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு அட்வைஸ் கொடுக்கிற வேற எந்த ஒரு நபரும் அந்த செயலை உங்களுக்காக அவர் செய்துவிட முடியாது. அவர் ஒருபோதும் அதை செய்து விடவும் மாட்டார். உங்களுக்காக நீங்கள் தான் செயல்பட வேண்டும். உங்களுடைய அந்த கனவை அடைவதற்கு நீங்கள் தான் ஒவ்வொரு நாளும் செயல்பட வேண்டும். உங்களுடைய கனவு நிஜமாவதற்கு நீங்கள் விழித்திருக்க வேண்டியது அவசியம். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் வந்து தூங்கி கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஏதோ ஒரு வகையில காலமோ சூழ்நிலைகளோ சம்பவங்களோ மனிதர்களோ ஏதோ ஒரு வகையில வந்து நம்ம எழுப்புவதற்கான முயற்சிகள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. தம்பி எழுந்திருப்பா, நீ வந்து சாதிக்க வேண்டிய நேரம் இது. தம்பி எழுந்திரு, நீ வந்து செயல்பட வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி நம்மளுடைய போன்ல நாலு அலாரம் வச்சுட்டு நாலு அலாரத்தோட அலாரம் அடிக்கும் போது ஸ்னூஸ் பட்டனை தட்டி விட்டுட்டு திரும்ப தூங்குவோமோ, அந்த மாதிரி நம்மை யாரெல்லாம் தட்டி கொடுக்க வேண்டும் என்று வருகிறார்களோ அவர்களையெல்லாம் தட்டி கழித்து கொண்டிருக்கிறோம். முதலில் இதை நிறுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்ற வேண்டும் என்றால் மாற்றத்திற்கு உள்ளான விஷயங்களை நீங்கள் அனுமதிக்க வேண்டும். வெற்றி என்பது ஒரு மாற்றம். வெற்றி என்பது முன்னேற்றத்திற்கான ஒரு மாற்றம். அந்த மாற்றத்திற்கு யார் ஒருத்தர் தயாராக இருக்கிறார்களோ, அந்த மாற்றத்திற்கு யார் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தயாராக இருக்கிறார்களோ, தன்னை அனுமதிக்கிறார்களோ, அர்ப்பணிக்கிறார்களோ, அவர்களுக்கு தான் வெற்றி. அந்த வாசலை, அந்த அட்ரஸ் கேட்டுட்டு அவங்க வீட்டுக்கு தேடி போயிட்டு இருக்குது. உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு என்ன வேணும், என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் எந்த விதத்துல நான் செயல்படணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு அளவுக்காவது உங்களுக்கே தெரியும். ஒரு அளவுக்காவது உங்களுக்கே தெரியும். ஆனாலும் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க வெளியே தேடிட்டு இருக்கிறீங்க. நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? முதல்ல தேடுறதை நிறுத்திக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவு தெரியுமோ அந்த அளவுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க இப்ப எந்த நிலையில இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து தொடங்குங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்துரும். எல்லாமே வந்ததுக்கு அப்புறம் நான் தொடங்குறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு எக்ஸ்கியூஸ், ஒரு காரணம். ஒண்ணு, உங்களால காரணத்தை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியும். இல்லைன்னா உங்களால செயல் செஞ்சு அந்த வெற்றியை அடைய முடியும். ரெண்டையும் ஒரே நேரத்துல செய்ய முடியாது. ஸோ அந்த ரெண்டு விஷயத்துல எது அப்படிங்கிறத நீங்க தீர்மானிங்க, நீங்க முடிவெடுங்க, செயல்படுங்கள். வெற்றி உங்களுடையது.